Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக காரசாரமாக ஒரு சூப்பரான கார குழம்பு கொத்தவரங்காய் வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த Kothavarangai Kaara kulambu எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா, அப்போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நாவுக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கிற மாதிரி Kothavarangai Kaara kulambu எப்படி பக்குவமாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே ஒரு கப்பில் சுடுதண்ணி போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அந்த சுடுதண்ணியில் நான் இன்னைக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்து இந்த மாதிரி நார்மலாக சின்ன சின்ன பீஸாக உடச்சி வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வந்துக்கோங்க. இப்போ இந்த உடச்சி வச்சிருக்கிற கொத்தவரங்காயை நம்ம இந்த சுடுதண்ணியில் போட்டுடலாம். அடுத்து இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த கொத்தவரங்காய் நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி பண்ணுறனால கொத்தவரங்காயில் இருக்கிற வாய்வுத்தன்மை நமக்கு நல்லா நீங்கி கிடைக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, கொத்தவரங்காய் ஓரளவுக்கு நல்லா குக்காய் வந்திருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு கொத்தவரங்காயை மட்டும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்து ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஃபர்ஸ்ட் நல்லா பொரிச்சு விட்டுறலாம். நம்ம போட்ட கடுகு ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன், அதை இதில் போட்டுடலாம். அடுத்து ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெங்காயத்துக்கு ஈக்குவலாக இதில் பூண்டு சேர்த்துக்கிறணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொத்தவரங்காயில வாய்வுத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறனால நீங்கள் பூண்டு சேர்த்து பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இப்போ நம்ம போட்ட வெங்காயமும் பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு இதில் ஒரு ஒரு கொத்து அளவு ஃப்ரெஷ்ஷாக உருவின கருவேப்பிலையும் கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்து இது கூடவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எல்லாமே சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதில் ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழமாக எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கார குழம்பு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் பழமாக போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். அடுத்து இது கூடவே இது நல்லா வதங்கி வர்றதுக்காண்டி கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம பொடிசாக கட் பண்ணியிருக்கிறனால இந்த தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி கிடைக்கும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கி அதோட ஷேப் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது வந்த பிறகு நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. காரக்குழம்போட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா கொத்தவரங்காய், அதை இதில் எடுத்து போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கொத்தவரங்காய் ப்ளஸ் மசாலா கிரேவி இது ரெண்டும் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு மட்டும் புளி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் கரைச்சி ஊற்றிடலாம். நம்ம கொத்தவரங்காய் போட்டு காரக்குழம்பு செய்கிறனால புளி ஜாஸ்தியாக சேர்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப புளி போட்டிங்கன்னா நம்ம கொத்தவரங்காய் சாப்பிடவே முடியாது, ஒரு மாதிரி புளிச்சு கிடக்கும். அதனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, போதுமான அளவில் இருக்கும். இப்போ உங்கள் குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த கொத்தவரங்காயில் அந்த உப்பு காரம் இதெல்லாம் நல்லா செட் ஆகி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு ஓரளவுக்கு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது கொதிச்சுட்டு இருக்கிற டைம்ல நம்ம இதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து ஒரு சின்ன சைஸ் பல் பூண்டு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, இதுதான் இதுக்கு தேவை. இப்போ இதை போய் நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஓரளவுக்கு குழம்பு நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, குழம்புல இருந்து எண்ணெய் கூட நல்லா பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குழம்பும் நமக்கு நல்லா திக்காக வந்திருக்குது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட், அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். ரொம்ப தேங்காய் போட்டுறாதீங்க, குழம்போட டேஸ்டே நமக்கு தெரியாமல் போயிடும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரே ஒரு துண்டளவுக்கு வெள்ளைக்கட்டி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளைக்கட்டி சேர்க்கறதுனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புளிப்பு காரம் இதெல்லாம் நல்லா மேனேஜ் பண்ணி கொடுக்கும். இப்போது இந்த ப தேங்காவோட பச்சை வாசனையும் போயிட்டு நமக்கு குழம்புலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்க, சூப்பரான கொத்தவரங்காய் கார குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நாவுக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கடைசியாக இதில் ஒரு ஒரு கொத்தளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவி நீங்கள் இறக்கிருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இங்கே உங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்கு நான் கேரண்டி. இந்த கொத்தவரங்காய் கார குழம்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான இந்த கொத்தவரங்காய் காரக்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.